இனியாவது திருந்தி மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடு. இனி மொழி மதம் இனம்லாம் பிரிக்காத, மனுஷனை மனுஷனா பார். இதுதான் உனக்கும் சொல்லிக்கிறது, அவர்களுக்கும் சொல்லிக் கொள்வது. மொழினால எவனுக்கு எந்த விதமான சிறப்பும் கிடையாது. மொழி கிடையாது, மொழியினால யாருக்கு எந்த விதமான ஒரு உயர்வும் கிடையாது. இனத்தால எந்த விதமான உயர்வும் கிடையாது. நீயும் மனுஷன், அவனும் மனுஷன். அவனுக்கு இருக்கக்கூடிய உணர்ச்சிகள் மாதிரி உனக்கும் இருக்கின்றது. அப்ப அவன் பாதிக்கப்பட்டா நீ உதவு, நீ பாதிக்கப்பட்ட அவன் உதவணும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு. இஸ்லாம் எப்படி சொல்லி காட்டுகின்றது? தேவைக்கு மீறி எஞ்சி இருக்கக்கூடிய தண்ணிய நீ விற்காத, அதை நீ தடுத்து வச்சுக்கிறாத. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஒரு அறிவுரை சரியான முறையில ஒருத்தன் கடைபிடிச்சான்னா, அப்படி தடுத்து வைப்பியா நீ தடுத்து வைக்கிறிய, ஓவரா தண்ணி வந்தா மட்டும் தமிழ்நாடு பக்கம் திறந்து விடுறிய, அப்படி தண்ணி வந்து அப்ப மட்டும் நாங்க சாவணுமா? அப்ப நாங்கெல்லாம் செத்தா பிரச்சனை இல்லை உனக்கு. அந்த தண்ணி வராத அளவுக்கு நாங்க கட்டினா நீ முதல்ல உன்னுடைய அணைகள் என்ன ஆகும், உன் நாடு என்ன ஆகும்னு சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த தீர்வு ஒருவன் சரியான முறையில கடைபிடிப்பானேயானால் மொழி, இனம், நாடு, மதம் என்ற அந்த பிரிவினையா இல்லாம மனுஷனா மனுஷனா பாரு. பாரு, விநாயகர் சதுர்த்தி என்ற பேர்ல என்னென்னலாம் அநியாயம் பண்ணீங்க. முஸ்லிம்களுடைய தெருக்குள்ளையா உள்ள புகுந்து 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 போய் வீடுகளை கல்ல கொண்டு எரிஞ்சு பள்ளிவாச 10 பைசா முறுக்கு பள்ளிவாசல நொறுக்குன்னு பேசுறது. இப்படி நீ பண்ண எவ்வளவுலாம் அநியாயம் பண்ண, இப்படிலாம் முஸ்லிம்களை ஒரு என்னென்னலாம் அநியாயங்கள் நடந்திருக்கின்றது. இந்த ஆந்திரால விநாயகர் சதுர்த்தியில கொண்டு போய் இந்த பாடேறு என்ற ஏரியா, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய ஆந்திர மண்டலத்தினுடைய கிளை பாடேறு, அந்த பக்கத்துல உள்ள கிருஞ்சீண்டோவா அப்படியே ஒரு ஊரு, வாய்க்குள்ள பேரே நுழைய மாட்டேன்னு அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலையை கரைக்க உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். ஆத்துல இறங்கி இருக்கின்றார்கள். அந்த பூசாரி உள்ளே இறங்குறாரு. நீரினுடைய ஓட்டம் ஜாஸ்தியானவனையும் இடிச்சு கொண்டு போயிருச்சு ஆளு. ஆள் அவ்வளவுதான், ஆள் காலி. தேடுறாங்க, பணம் கிடைக்கல, தீயணைப்புத்துறை போகுது, அவர்களாலேயே போய் மீட்க முடியல. கொக்கி போட்டு இழுத்து என்னத்தையா இப்படிதான் போட்டு எடுக்கணும், உடல் வந்து முழுசா கிடைக்காது, செதுதான் கிடைக்கும்ன்றான். அதே நேரத்துல அங்கே ஆந்திரால இருக்கக்கூடிய அந்த பாடேரி கிளை சகோதரர்கள், அங்கே இருக்கக்கூடிய கிளை நிர்வாகி அப்துல் ரஹ்மான் என்ற சகோதரர், அவர் வந்து இந்த நீச்சல் தெரிந்த ஒரு முக்கியமான நபராக இருக்கின்றார். இதுக்கு முன்னாடி பல பிணங்களை தேடி கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய பணியை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் செய்திருக்கின்றது. அப்படி உள்ள நிலைமையில அந்த அரசாங்கம் தௌஹீத் ஜமாத்தை தொடர்பு கொண்டு உங்க ஆளுக்கு வந்து களத்துல இறங்கினாதான் சரியா வரும், எப்படியாவது இந்த பணத்தை வந்து நல்லபடியா எடுத்து கொடுங்க என்று கோரிக்கை வைக்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய செயல் வீரர்கள் உள்ள இறங்கி இந்த அப்துல் ரஹ்மான் என்ற அந்த சகோதரர் கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேல அந்த தண்ணிக்குள்ள இறங்கி தேடி போய் வந்துகிட்டு சிலையை கரைக்க போனவன் செத்து போயிட்டாங்க, வெளியே வர முடியல. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நீர் இழுக்கக்கூடிய ஒரு இடத்துல தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து, இந்த இடத்துல மொழி பார்த்தோமா, நீ தெலுங்கு நான் தமிழ்நாட்டுக்காரன் பார்த்தோமா, நீ இந்து, நீ பிள்ளையார் சதுர்த்தியினுடைய பிள்ளையார் சிலையை கரைக்கிறதுக்கு தான் போன என்று நாங்க சொன்னோமா? அந்த இடத்துல நீயும் மனுஷன் நானும் மனுஷன், இப்படித்தான் இஸ்லாம் எங்களுக்கு கற்று தந்திருக்கின்றது. இது மனிதனாக பார்த்தோம், போய் 5 மணி நேரத்துக்கு மேல தங்களுடைய உயிரை பணயம் வச்சு அந்த பிணத்தை வெளியே இழுத்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். பாத்துக்கிறீங்க. அப்ப இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு. நீ வந்து ஒரு முஸ்லீம் பிரதா போட்ட ஆட்களை பார்த்தவனையும் காரோட மண்டியா என்ற பகுதியில தீ வச்சு கொளுத்த பாத்தியப்பா, 3 குழந்தைகளையும் சேர்த்து வச்சு கொளுத்த பாத்தீங்களா? இப்படிப்பட்ட அநியாயம் செய்யக்கூடிய இவருடைய மத்தியில எங்களுடைய உயிரை பணயம் வைத்து அந்த பணத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறான என்னுடைய சகோதரன். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு, இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். இந்த வழிகாட்டுதல் ஒன்றுதான் இந்த உலகத்தினுடைய அமைதிக்கு தீர்வு என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.